அன்அப்ரூவ்டு லேஅவுட்ல இருக்கிற பிளாட், அதாவது DTCP இல்ல CMDA அங்கீகாரமற்ற மனைப்பிரிவுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. DTCP இல்ல CMDA அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் இடம் வாங்கினவங்க ஜூலை 1 முதல் விண்ணப்பித்து வரன்முறை செஞ்சுக்கலாம்னு தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. 20/10/2016க்கு முன்பு அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் தனி மனைகளை வாங்கினவங்களுக்கு இது பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. அனுமதியற்ற மனைப்பிரிவு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழே ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகள்ல குறிப்பிடப்பட்ட விதிகளுக்கு உட்பட்டு கால அவகாசம் நவம்பர் 30 வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதனால அங்கீகாரம் இல்லாத மனைப்பிரிவுல பிளாட் வாங்கின பொதுமக்கள் ஜூலை 1 முதல் online ppa.tn.government. என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். அதே போல மலைப்பிரதேசங்களில் உள்ள அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகளை வரன்முறை செய்யறதுக்கு www.tcponline.tn.government.in என்ற இணையதள முகவரியில விண்ணப்பிக்கலாம். regularization, அதாவது வரன்முறைப்படுத்துறதுனால உங்க property க்கு அரசு அங்கீகாரமும் கிடைக்கும், சொத்தோட மதிப்பும் அதிகரிக்கும். அதனால இந்த மாதிரி அங்கீகாரமற்ற மனைப்பிரிவுல பிளாட் வச்சிருக்கிறவங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. இது மாதிரியான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை subscribe பண்ணுங்க.